Hi friends, welcome to Mercury Property. இன்றைக்கி ஐந்து ஏக்கர் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தம்மம்பட்டி அருகில் இருக்குது. இந்த விவசாய நிலத்தில் என்னென்ன இருக்கிறது என்பதை பற்றி முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மிக மிக நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இதுதாங்க நம்ம சைட்டோட என்ட்ரன்ஸு. அந்த மார்க் பண்ணுறது தான் மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்லேருந்து நம்ம சைட்டுக்குள்ளே வரோங்க. ஜஸ்ட் ஒரு இரநூறு அடி தான் இருக்கும். மண்வழி சாதுங்க, பன்னெண்டு அடி மண்வழி பாதை. இது நம்ம நிலத்துக்குள்ளே வழிபாதை விட்டுருக்குங்க. அது ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி மெயின் ரோட்லேருந்து காரு தாராளமாக வரலாம். பாருங்கள், நல்ல செம்மண் பூமிங்க. இங்கே பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா வெங்காய செடி போட்டிருக்காங்க, சின்ன வெங்காயம். பார்க்கவே அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா தம்மம்பட்டி அருகில் பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. சேலத்துலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டரும், நாமக்கல்லேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டரும், துறையூர்லேருந்து நாற்பத்தெட்டு கிலோமீட்டரும், திருச்சிலேருந்து தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டரும், மற்றும் ஈரோட்லேருந்து தொண்ணூறு கிலோமீட்டருங்க. இது ஏன் இந்த மாதிரி நாங்கள் டிஸ்டன்ஸ் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஒவ்வொரு ஊர்லேருந்து இந்த சைட்டு எத்தனை கிலோமீட்டர் இருக்குது என்று கேட்குறாங்க. இதாங்க பஸ் ரூட்டு சாலை. இந்த தார் சாலையிலேருந்து மெயின் ரோட்லேருந்து நம்ம சைட்டுக்கு இரநூறு அடி டிஸ்டன்ஸ் இருக்குங்க. கம்ப்ளீட்டாக வந்து வாழைலாம் போட்டிருக்காங்க இந்த அஞ்சு ஏக்கரால். இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, அஞ்சு போர்வெல் பாயிண்ட் இருக்குங்க. இலவச மின்சாரம் இருக்குது. தென்னை மரம் வந்து ஒரு முப்பது தென்னை மரம் இருக்குதுங்க, நாட்டு தென்னை மரம். மகாகனி மரம் வந்து ரெண்டாயிரம் வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, எல்லாம் வாழைங்களுக்கு இடையிலேயே இந்த வந்து வச்சுருக்காங்க. மொத்தமாக ரெண்டாயிரம் நம்பர் இருக்குது டோட்டலாக மகாகனி. ஸோ இந்த சைட்டை பொறுத்தீங்கன்னா செவ்வாழை இப்படி எல்லா வெரைட்டி டைப்பான வாழை வச்சுருக்காங்க. ஸோ வாழை இருக்கும் போதே இங்கே வந்து தண்ணி வசதி நல்லா இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், தென்னையிலலாம் நல்லா காப்பு நிலையில் இருக்குது. பாருங்கள், நல்லா காப்பு நிலையில் இருக்குது. இதுலேருந்து நல்ல வருமானமும் வந்துட்டு இருக்குங்க. தென்னை மரம் வந்து முப்பது தென்னை மரங்கள் இருக்குது மொத்தமாக. இது வந்து நம்ம சைட்டுக்கு வரக்கூடிய பாதைங்க. மண்வாழிச்சாலை பன்னெண்டு அடி இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வாழை கன்றுகளும் வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் இதுவும் நல்லா காப்புக்கு வந்துடும். ஒரு நல்ல விவசாய பூமிங்க. அருமையான ஒரு செம்மண் பூமியில் அமைஞ்சிருக்கு. தம்மம்பட்டி அருகில். இங்கே வந்து தண்ணீருக்கு ப பஞ்சம் இல்லை. இன்னும் பக்கத்தில் கொல்லிமலை இருக்குங்க. அதுலேருந்து தண்ணி வந்து நீரோட போயிட்டுருக்கு. அது உங்களுக்கு காமிக்கணும் எந்த பக்கம் வருதுன்னு. இங்கே பாருங்கள், செவ்வாழை, இந்த செவ்வாழை மரம். ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா மகாகனி வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு இடையில ஒவ்வொரு வாழை மரத்துக்கும் இடையில மகாகனி மரம் வச்சுருக்காங்க. இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் போனால் அதுலேருந்து நமக்கு நல்ல ஒரு வருமானம் வரும். இது வந்து ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வச்சுக்கலாங்க. மகாகனி மரங்கள்லாம். ஒரு செட்டு இருக்குங்க. பக்கத்தில் வந்து பண்ணை வீடு இருக்குங்க. இதை வாங்கி கிணறு, கிணத்துல மேலாவே தண்ணி இருக்குது. இந்த பண்ணை வீடு, ஒரு செட்டு, மோட்டர் ரூம்லாம் இருக்குங்க. பாருங்கள், தண்ணி கிணத்துல எவ்வளோ மேலாவே இருக்குது. ப்ளஸ் போரும் போயிட்டுருக்கு. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொல்லிமலையிலேருந்து வரக்கூடிய ஓடை தண்ணி போயிட்டுருக்குங்க. அதனால் கிணத்துல உங்களுக்கு எப்பவுமே தண்ணி இருக்குங்க. இந்த பாருங்கள், இதுதான் ஓடை. இந்த ஓடை வழியாக நம்ம கொல்லிமலையிலேருந்து வர மழை பெஞ்சுன்னா தண்ணி இந்த ஓடை வழியாக போகுங்க. நல்லா செடி இருக்குது, அதனால புதார் மாதிரி இருக்குது. பட் இதில் தான் தண்ணி போயிட்டுருக்குங்க. இந்த சைட்டுக்கு வந்து நீர் பாசனத்துக்கு பிரச்சனை இல்லை. வாட்டர் டேபிள் வந்து நல்லா மேலாவே இருக்குது. அதனால தான் கிணத்துல உங்களுக்கு தண்ணீர் நல்லா இருக்குது. இவங்க வந்து வாழை தோப்பும் வச்சுருக்காங்க, தண்ணி வசதி நல்லா இருக்கிறனால. ஸோ இது ஒரு நல்ல அருமையான இடங்க, விவசாய பூமி. இதோட விலை பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க, ஒரு ஏக்கர் என்ன ரேட்டு அப்படின்னுட்டு. ஸோ அதை பார்த்துங்க. இந்த இடம் பிடிச்சிருக்கோங்க கால் பண்ணுங்கள், சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். இடம் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நேராக பார்ட்டிகிட்டே கூட்டு போய் உட்கார வைக்குங்க. சிட்டிங்கில் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இங்கே முள்ளங்கி போட்டிருக்காங்க. இந்த இடத்துல முள்ளங்கி செடி நல்லா துளிர்த்து வந்துட்டுருக்குங்க. நல்லா அருமையான ஒரு சைட் இது. பாருங்கள், இது எல்லாமே முள்ளங்கி செடி தான். நல்லா வருமானம் கூட தரக்கூடிய நிலம் இது. ஸோ இடம் பிடிச்சிருக்குங்க, கால் பண்ணுங்கள். நம்ம சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தருவோம். நல்லா அற்புதமாக உங்களுக்கு விலையை குறைச்சி முடிச்சு தரலாம். Thank you friends.